ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புவனேஸ்வரியும் பசுபதியும் பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணே, இந்த வாட்டி நான் தானே ஜெயிக்க போகிறேன். அந்த மணி, மாயா, சீனோ, சிவராமன் இவங்க எல்லாரும் எனக்கு எதிராக இருக்காங்களே, அவங்கள எல்லாரையும் நான் உண்டுலன்னு ஆக்கிடுறேன் அப்படின்னு பசுபதியும் அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா, நமக்கு நல்ல காலமா, இனிமேட்டு நம்ம ஏறி அடிக்க போகிற நேரம் வந்துருச்சு, மாயாவா நானான்னு பார்த்துக்கிறேன்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சரவணன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடா நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையான்னு மாயா வந்து கேட்கும்போது, என்னால் யோசிக்கவே முடியலைங்க, நீங்கள் சொல்லி நான் எத்தனை நாளாக வந்து உங்களுக்கு சாதகமாக நடந்துக்கிட்டேன், அவங்க பேச்செல்லாம் வந்து கேட்காதடா, நம்ம களத்தில் வந்து இறங்கலாம், இன்றைக்கே இப்போயே உங்கள் அம்மாவை நம்ம அழைச்சிட்டு வந்துடலாம், வா இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு சரவணனை கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் தனா வந்து இங்கேயே இருக்க சொல்லியிருக்காங்க. அது சுத்தமாக வந்து தெரியல பார்வதிக்கும் பத்மாக்கும். பார்வதி இந்த விஷயத்தெல்லாம் பார்த்த உடனே, என்னது சரவணனை கூட்டிகிட்டு வந்து வெளியில் வந்து போயிருக்கா, அப்போனா எதுக்காக இருக்கும், அவங்க அம்மாவை வந்து அழைச்சிட்டு வரதா இருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் நம்ம தனா வந்து ஒட்டி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து சுற்றி தெரியல, தனா எங்கே இருக்கா, தனாவும் வந்து கூட போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லி இங்கே எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க எப்படி இருந்தாலும் பேசுவாங்க, அதனால தான் மாயாக்கா நம்மளை இங்கே இருக்க சொல்லியிருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க தனா. அந்த இடத்துல சரவணன் கூட்டிகிட்டு வெளில போகிறப்ப மாயா வந்து கேட்குறாங்க, சரவணா உன்கிட்ட யார் பேசுனது அப்படின்னு சொல்லும்போது லிங்கம் தான் வந்து பேசுனாங்க, ஆனால் எங்கே இருக்காங்கன்னு தெரில. லிங்கத்துக்கு உதவுறது யார்? புவனேஸ்வரி. புவனேஸ்வரிக்குன்னு நாலஞ்சு இடம் இருக்கும். அப்போனா நம்ம குருவரன் கிட்ட உதவி கேட்டால் தான் உண்டுன்னு சொல்லிட்டு குருவரனுக்கு ரொம்ப நாள் கழித்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம மாயா. என்ன மாயா எப்படி இருக்கீங்க, இப்போ நல்லா இருக்கீங்களா? இல்லை திருப்பியும் அந்த போனா களத்தில் வந்து இறங்கிட்டா, இந்த வாட்டி என்னால் சமாளிக்க முடியாது அப்படின்னு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, அந்த மாப்பிள்ளையோட அம்மா இருக்காங்கன்னு சொன்னீங்களே, அவங்களோட ஃபோட்டோவை எனக்கு அனுப்பிச்சி வைங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு குருவரன் களத்தில் வந்து இறங்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் எனக்கு தெரிஞ்ச அதிகாரிக்கு ஃபோன் அடித்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, இது மாதிரி ஒருத்தவங்களை காணோம், நீங்கள் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் யார் மேலே சார் சந்தேகம் இருக்குது? புவனேஸ்வரி லிங்கம் மேலே தான் சந்தேகம் இருக்குது. சந்தேகம் என்ன, உறுதியாகவே சொல்லலாம் அவங்க தான் காரணம்னு. சரி சார், நான் அவங்க இடத்த ஃபுல்லாக வந்து பார்த்து கண்டுபிடிக்கிறேன், நீங்கள் டைரெக்டாக போய் பார்க்கணுன்னு சொன்னால் சரிப்பட்டு வராது, கலர் ட்ரெஸ்ஸில் போய் சுற்றி யார் இருக்கா என்ன இருக்கான்னு பார்த்துட்டு வந்தீங்கன்னா வசதியாக இருக்குன்னு சொன்னோன்னே குருவரன் திருப்பியும் மாயா ஃபோனுக்கு வந்து லைனுக்கு வந்து வராங்க.
நான் எல்லாரையும் கலர் ட்ரெஸ்ஸில் போயிட்டு சோதிக்க பார்க்க வந்து சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. மகாலிங்கம் ஃபோன் நம்பர் இதுதான். இப்போ மகாலிங்கம் எங்கே இருக்காங்க, புவனேஸ்வரி எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சாலே வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, கடைசியாக மாப்பிள்ளை கிட்ட கூட ஃபோனில் வந்து பேசியிருக்காங்கன்னு சொல்லி அந்த தகவலையும் வந்து சொல்லிடுறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வந்து குருவரன் அங்கே இருக்கிறவங்க பதில்கிட்ட வந்து கேட்குறாங்க. சார், இந்த இடத்துல தான் வந்து அவங்க கடைசியாக வந்து பேசியிருக்காங்க, பக்கத்தில் மகாலிங்கமும் இருந்திருக்காப்புல, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குருவரன் திருப்பியும் கால் பண்ணுறாங்க. இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சா? தெரிஞ்சிச்சு மாயா, நாங்களே பார்த்துக்குறோம். இல்லை சார், எங்களுக்கு அவசியம் சார், நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் நம்புகிறேன். சரி மாயா, நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, நாங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், என்னோடய டீம் உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்காங்க, அவங்களும் வந்துடுவாங்க. சரி சாருங்கிற மாதிரி அந்த இடத்துல எனக்கு ஒரு நாலஞ்சு அதிகாரி இருந்தால் போதும், முதல்ல நான் அங்கே போய் ஃபீல்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னோன்னே அட்ரஸை வந்து கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல நம்ம குருவரன் கொடுத்த உடனே மாயாவும் சரவணனும் வேக வேகமாக அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. மாயா, உங்களுக்கு இவ்வளோ பெரிய டீம்லாம் வந்து பின்னாடி நின்று வேலை பார்க்குதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியல. நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். இன்னொன்று, குருவரன் வேறு யாரும் இல்லை, ரகுராமோட பையன் மாதிரி தான். என்னது அப்படியா? ஆமாம், சின்ன வயசுலேருந்து அவர் தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாப்புல, இப்போ அதுக்கேற்ற பலனை நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதனால தான் நான் கூட தப்பாக வந்து பேசிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க மாயா, இந்த அளவுக்கு எனக்கு உதவி செய்வீங்கன்னு தெரியாமல் போச்சு. பரவாயில்ல, நம்ம களத்தில் இறங்க வேண்டிய இடம் ஏகப்பட்டது இருக்குது, வா போகலான்னு சொன்னோன்னே அப்படியே அவங்க அம்மா வந்து எதுக்குடா இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சரவணோட அம்மா அங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் வந்து கேட்குறாங்க. உடனே சும்மானு இருக்கியா, தேவையில்லாமல் எங்களை அடிக்க வைக்காதான்னு சொன்னோன்னே கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப சரவணனும் நம்ம மாயாவும் அந்த குடோனுக்கு வந்து வந்துடுறாங்க. இந்த குடோனில் தான் உங்கள் அம்மா இருக்காங்கப்பா, அதனால நீ எதுக்கு யோசிக்காத, நம்ம பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு நம்ம யார் இருக்கா என்ன இருக்கான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வராங்க. முதல்ல வேறு எதுவும் பாதை இருக்கா, இங்கே யாரும் எங்கே இருக்கான்னு சொன்னோன்னே ஒருத்தவங்க வராங்க. அவங்க வெளியில் வந்த உடனே, டேய் இங்கே நமக்கு யாராலையும் எந்த விதமான பிரச்சனையும் வராது, புவனேஸ்வரி சரியான இடத்த தான் வந்து கொடுத்துருக்காங்கன்னு யோசிக்கிறாங்க. அப்படியா, பாத்தியா, இங்கே தான் உங்கள் அம்மா இருக்காங்கன்னு தெரியுது, ஆனால் உள்ளே எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுதா இல்லையான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு குருவரனுக்கு திருப்பியும் கால் பண்ணுறாங்க. சார், நீங்கள் இருக்கிற லொக்கேஷனில் கரெக்டாக அவங்க இருக்காங்க சார், நீங்கள் சொன்ன இடத்துல அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இன்னும் பார்க்கல, பார்த்துட்டு சொல்கிறோம். ஆனால் ஒருத்தன் வெளியில் வந்து பேசிக்கிட்டு இருந்தான், புவனேஸ்வரி கிட்ட தான் வந்து பேசினான், அது எல்லாத்தையும் நானும் சரவணனும் கேட்டோம். சரி மாயா, அங்கேயே இருங்க, நான் என் டீமை வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இருப்பினும் நம்ம களத்தில் வந்து இறங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்த உடனே அவங்க அம்மா இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. கூட வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து இருக்காங்க. சரவணா, இப்போதைக்கு அவசரப்படாத, இவ்வளோ தூரம் நீ என்ன செய்யணும் ஏது செய்யணும்னே தெரியாமல் இருந்த, இப்போ பார்த்த உடனே உனக்கு வேகமாக போகணும்னு தோணும். ஆனால் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ரொம்ப முக்கியமானது.
நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது திருப்பி வந்து உட்கார வைக்கிறாங்க. நான் என்னமோ ஏதோ நினச்சேன், ஆனால் அவங்க இந்த அளவுக்கு யோசிப்பாங்கன்னு தெரியாமல் போச்சே. இதுக்கு மேலேயுமே அவங்க யோசிப்பாங்க. அங்கே இருக்கிற இடத்த தெரிஞ்ச உடனே வேக வேகமாக பின்பக்கம் ஒரு இடம் இருக்குது, சரி நம்ம போய் பார்க்கலாம், நீ வேற அவசரப்படுறேன்னு சொன்னோன்னே யாரோட உதவி இல்லாமல் மாயாவும் சரவணனும் அங்கே வந்து போகிறாங்க. யாராவது ஒருத்தர் வந்து டைவர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், நான் வேணால் போட்டுமா, இல்லை இல்லை அதெல்லாம் சரிப்பட்டு வராது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தனாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம மாயா அங்கே எப்படி எல்லோரும் யோசிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இங்கே அந்த அளவுக்கு யாரும் யோசிக்கலை, நான் இங்கே தான் இருக்கேன், ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா சொல்கிற மாயாக்கான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க நம்ம தனா. சரவணன் அம்மாவை பற்றி இருக்கிற இடத்துலேருந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கு. சீனு மாமா உதவிக்கு கூப்பிட்டுருக்கலாம்ல, இல்லை சீனு என் கூட வந்தானா அதுக்கப்புறம் எல்லா விஷயமும் வந்து அவங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும், அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இருக்கோம், குருவரன் வராங்கன்னு தனா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்கள டைவர்ட் பண்ணிவிட்டு அவங்க அம்மா கிட்டக்க வராங்க. என்னப்பா நீங்கள் வந்திருக்கியா, ஜாக்கிரதையாக இங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா நான் வந்துட்டேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வேக வேகமாக வந்து மாயா புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு முடிவாக வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இரு அவங்கள பொறுமையாக வந்து டைவர்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும்னு சொன்னோன்னே அவங்க கொஞ்சம் கேஷுவலாக வெளியில் வந்து போகிறாங்க. கதவை பூட்டிடலாம்டா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வெளியில் வந்து நின்றுட்டுருக்காங்க. ஒரு பக்கம் இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை காப்பாற்றலான்னு கயிறெல்லாம் வந்து அவுத்துட்டு, அம்மா நம்ம பின் பக்கமாக வந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா திட்டம் போட்டது, சரவணன் மாயாவை நம்பினது, அது மட்டும் இல்லாமல் இப்போ இது மாதிரிலாம் ஒரு விஷயம் புவனேஸ்வரிக்கு தெரியாது. தெரிஞ்சிச்சுன்னா அவங்க அடுத்தது என்ன மாதிரி யோசிப்பாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் எப்படி இருந்தாலும் ஒரு சண்டை காட்சி வர்றதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். இவங்க தப்பிச்சிட்டாங்கங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா வேக வேகமாக அவங்க வந்தாங்கன்னா குருவரனோட டீம் கூட வரலாம். அந்த இடத்துக்கு செம்ம பரபரப்பாக கொண்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.